ஏமாற்றாதே ஏமாற்றாதே, ஏமாறாதே ஏமாறாதே.
ஒரு டீ சொல்லுண்ணே. என் செலவில் பத்து பேருக்கு டீ சொல்லுண்ணே. நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேண்ணே.
அப்படி என்னப்பா சந்தோஷம்?
மத்தியில் திரும்பவும் நம்ம ஆட்சி தானே. எட்டு வழி சாலையை கேன்சல் பண்ணிட்டாங்கன்னா விவசாயிங்க ஓட்டு பூராவும் எங்களுக்கு தான்.
வணக்கம் பெரியவரே.
ஆ வணக்கம் தம்பி, வணக்கம் வணக்கம். நல்ல வேலையா நீ டீ கடை வீட்டில் போட்டது வசதியாக போச்சு.
விவசாயத்தை காப்பாற்ற கேன்சல் பண்ணாங்களா இல்லை ஓட்டை காப்பாற்ற கேன்சல் பண்ணாங்களா?
எங்கள் தலைவர் எது செஞ்சாலும் நல்லது தாங்க செய்வார்.
டெல்லிக்கே வந்து ரோட்டில் அமனமாக புரண்டப்ப வராத அக்கறை இப்போ எப்படி வந்தது?
எங்கள் தலைவர் விவசாயிங்களுக்கு நல்லது தாங்க செய்வார்.
எதுப்பா நல்லது? அனிதா தற்கொலை, அது என்ன அந்த எஸ்டி வரி, ஆ ஜிஎஸ்டி வரி, ஆரிவா கற்பழிப்பு, அப்புறம் தூத்துக்குடி துப்பாக்கி சூடு, இதெல்லாம் மக்களுக்கு நல்லதா? ஆமாம் ஆமாம், ரொம்ப நல்லது. நீங்கள் மட்டும் மறுபடியும் ஆட்சிக்கு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, டீ கடையே சாயா கடைன்னு தான் சொல்லணும்.
போன ஆட்சியில் இலங்கையில் நம்ம தமிழ் மக்களை கூட்டமாக கொலை பண்ணாங்க. அதுக்கு நம்ம இந்தியாவும் தான் உதவிச்சுன்னு சொன்னாங்க. தமிழ்நாட்டில் போராட்டம் பண்ணி வெறும் வேடிக்கை தானே பார்த்தாங்க. தமிழனுக்கு தமிழனே உதவல, இதில் மட்டும் என்னையா நியாயம்?
ஏன்பா அது காலங்காலமாக இலங்கையில் நடந்துட்டு வர யுத்தம். அதுக்கு எங்கள் கட்சி என்ன பண்ணும்? அடுத்த நாட்டில் நடக்கிற பிரச்சனையை வச்சு இங்கே வச்சு அரசியல் பண்ணலாமா? எங்கள் கட்சி ஆட்சியில் இருக்கும்போது தான் மக்கள்லாம் சந்தோஷமாக இருந்தாங்க, ஏழைப்பாழைகள்லாம் சந்தோஷமாக இருந்தாங்க.
யாரு பொம்மை மாதிரி ஒருத்தர் தலப்பா கட்டிட்டு இருந்தார, அவராட்சியா சொல்கிற? ஆமாம் ஆமாம், ரொம்ப அருமையாக இருந்துச்சு. ஆமாம், அவர் நல்லா தானே ஆட்சி பண்ணார். அப்புறம் ஏன் மக்கள் அவருக்கு அடுத்த தேர்தலில் ஓட்டு போடல?
இந்த ஆன்மீக அரசியல்னு ஒருத்தர் வந்தார், அவர் என்ன ஆனாரு?
அவர் ஆன்மீகத்தை சினிமாவில் பொறுத்த போயிட்டாரு. அட நீ வேற என்ன, எனக்கு பேரம்பத்தி பிறந்தாலும் பிறக்குமே தவிர அவர் கட்சியும் ஆரம்பிக்க மாட்டார், ஆன்மீகத்தையும் பூத்த மாட்டார்.
ஏன்பா விஜய் டிவி பிக் பாஸ்ல ஒருத்தர் திடீர்னு அரசியலில் குச்சிட்டாராமே, உண்மையாவா?
இப்போ தானே குதிச்சிருக்கிறாரு, இன்னும் ஆழம் பார்க்கணும், அடி வாங்கணும், நடிக்கணும்.
அவரா நல்லா நடிப்பார்.
சரி நான் கிளம்புறேன்ப்பா, என் பொழப்ப நான் பார்க்குறேன். டீ கடைக்காரர நான் வரேன்.
எங்கள் ஜாதி கட்சிக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தா போதும், தமிழ்நாட்டு தலைவிதியை மாற்றிடுவோம்.
அடப்போப்பா, மாம்பழமே உருண்டு சாக்கடையில் விழுந்து போச்சு.
நீ வேற காமெடி பண்ணிக்கிட்டு. ஜாதி கட்சியெல்லாம் காணாமல் போனால் தான் தமிழ்நாடே உருப்படும். இன்னும் எத்தனை நாள் தான் ஜாதியை வச்சுக்கிட்டு மக்களை ஏமாற்ற போகிறீங்க?
வேறு வழி இல்லை.
ஆமாம், அந்த பதினஞ்சு லட்சம்னு சொன்னாங்களே, அது எப்போ அக்கௌண்ட்டில் விழும்? அதை நம்பி வேற அஞ்சு பைசா வட்டிக்கு வாங்கிட்டேன். கண்டிப்பாக விழுந்துடும்ல.
ஆ, விழும் விழும். உன் தலையில் காவி கலர் துண்டு தான் விழும், எடுத்து கடங்காரன்ட்ட கொடுத்துரு.
எங்கள் அம்மா மட்டும் இருந்திருந்தாங்கன்னா எவனும் வாலாட்ட முடியாது. அவங்க இருக்கும்போது நீட்டு இல்லை, ஜிஎஸ்டி வரி இல்லை, எட்டு வழி சாலை இல்லை, மக்களை சந்தோஷமாகவும் பாதுகாப்பாகவும் வச்சுருந்தாங்க.
மக்களை பாதுகாப்பாக தான் வச்சுருந்தாங்க. கடைசியில் அவங்களே அவங்கள பாதுகாப்பாக வைக்க முடியலையே. விசாரணை நடந்துகிட்டு இருக்கு, குற்றவாளியை கண்டுபிடிச்சிருவாங்களா?
தமிழ் மக்களுக்காக தமிழர் கட்சி இருக்குது. கண்டிப்பாக இந்த முறை நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த தமிழ்நாட்டே ஒரு விவசாய சொர்க்கமாக மாற்றிடுவோம். ஆனால் மக்கள் தான் மனசு வைக்கணும்.
நீயும் உங்கள் தலைவரை மாதிரியே பேச ஆரம்பிச்சிட்ட. மைக் கிடச்சா மைக்கே வைக்கப்படுற அளவு பேசுவாங்களே, அந்த கட்சியா? நல்லா கோபமாக தான் பேசுகிறீங்க. ஆனால் மக்கள் உங்களை நம்பி ஓட்டு போடலையே. ஒரு தமிழனை இன்னொரு தமிழை எப்படி நம்புவான்? அதை நீங்கள் யோசிக்கலையே.
பெருசா சம்சா சாப்பிட்றீங்களா?
பேசிட்டு தானே இருக்கிறோம், சும்மா தொல்லை பண்ணாதையா.
பெரிய பார்லிமெண்ட் எம்பிங்க பாரு, பத்து ரூபா டீ குடிச்சிட்டு இடத்த காலி பண்ணாமல் சாக்கடை பற்றி இங்கே பேசின்னு இருக்கிறாங்க.
சமோசா அவன் சமோசா.
சுடுத்தண்ணி எடுத்து மூஞ்சில் ஊற்றிறேன் பாரு.
என்னப்பா சுடுதண்ணின்னு காலை விழுந்துச்சு, பார்த்து பார்த்து கையில் ஊற்றிக்க போகிற பத்திரம்.
எங்கள் கேப்டனும் தான் மக்களுக்கு எவ்வளோ உதவி செஞ்சுக்கிறார். அம்மாவே எகுத்து நின்று கேள்வி கேட்டுக்கிறார். மக்கள் அவரை நம்பி ஒரு முறை ஓட்டு போட்டால் தமிழ்நாட்டு தலையெழுத்தே மாறிடும்.
நல்லா இருக்கிறவனே மக்கள் நம்ப மாட்டாங்க. உங்கள் தலைவர் வேறு எப்போதும் மயக்கத்திலே இருப்பார். ரொம்ப ஏறி போச்சுன்னா மேடையில் கண்ணீர் விட்டு அழுவார். எப்படியா மக்கள் நம்புவாங்க?
மயக்கத்திலே இருந்தாலும் மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினைக்கிற ஒரே அரசியல்வாதி நம்ம கேப்டன் தான்ப்பா. அவருக்கு இருக்கிற ஒரே ஒரு மைனஸ் பாயிண்ட் கோபம். அதை வச்சே அவர் அந்த பீம்ஸ் மீம் மீம்ஸ் போட்டு ஒழிச்சிட்டான் ஐயா. பாவம் அவர் உடம்ப பார்த்து ரெஸ்ட் எடுக்கட்டும்.
பெரியவரே, இவ்வளோ வாய்க்கீழே பேசுறிய, யாருக்கு தான் ஓட்டு போடணும் சொல்லு பார்ப்போம்.
நாய் எப்படி கோத்து விட்டு போகுது பாரு.
என்ன பெரியவரே சத்தத்தே காணோம், அடி விழுன்னு யோசிக்கிறியா?
இல்லை, நான் யோசிக்கிற மாதிரி மக்கள் அப்பமே யோசிச்சிருந்தாங்கன்னா அரசியல்வாதிகளுக்கு மக்கள் மேலே பயம் வந்திருக்கும். சரி மாஸ்டர், தூளை மாற்றி டீயை ஸ்ட்ராங்காக ஒன்று போடு.
பயப்படாத பயப்படாத, சொல்லு பெருச.
தேர்தலில் என்னைக்கு நோட்டா ஜெயிக்குதோ அன்னைக்கு தான் மக்கள் ஜெயிச்சதா அர்த்தம். இதை புரிஞ்சவன் ஏன் பின்னாடி வாங்க, புரியாதவன் எவன் பின்னாடியாவது கோஷம் போட்டு கடைசி வரைக்கும் அடிமைகளா வாழுங்கய்யா.